வணக்கம் tamil நண்பர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சன் டிவியில் இரவு ஒம்பது மணிக்கு சூப்பர் ஹிட்டாக ஒளிபரப்பாகிற சீரியல் தான் எதிர்நீச்சல் சீரியல். இந்த சீரியலில் தான் இப்போது ஒரு சீரியல் நடிகை மாற்றப்பட்டிருக்காங்க. அவங்க யாருன்னு தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எதிர்நீச்சல் சீரியலில் ஜனனி அவங்களோட சிஸ்டராக அஞ்சனான்ற கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வந்தவங்க தான் விஜய் தாரா அவங்க. சில மாதங்களாக ஜனனி அவங்களோட சிஸ்டரான அஞ்சனா கேரக்டரை காமிக்காமல் இருந்தாங்க. இப்போது திரும்பவும் ஒரு முக்கியமான கதாபாத்திரமாக அவங்க ரீஎன்ட்ரி கொடுக்க போகிறாங்க. இந்த நிலையில் விஜய் தாரா அவங்க இந்த சீரியல்லேருந்து இப்போது விலகியிருக்காங்க. விஜய் தாரா அவங்க ஆல்ரெடி சந்தியா ராகம்ன்ற சீரியல்லையும் இப்போது நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் எதிர்நீச்சல் சீரியலில் அஞ்சனா கேரக்டரில் விஜய் தாரா அவங்களுக்கு பதிலாக ரீப்ளேஸ்டாக ஸ்வேதா அவங்க வரப்போகிறாங்க. இனி எதிர்நீச்சல் சீரியலில் அஞ்சனா கதாபாத்திரத்தில் ஸ்வேதா அவங்க தான் நடிக்க போகிறாங்க. ஸ்வேதா அவங்க யாருன்னா ஆல்ரெடி சன் டிவியில் ஒளிபரப்பாகிற ஆனந்தராகம் சீரியலில் ஒரு முக்கியமான கதாபாத்திரத்தில் நடிச்சிட்டு வராங்க. இந்த நிலையில் இனிமேல் இவங்க அஞ்சனா கதாபாத்திரத்துலையும் ஸ்வேதா அவங்க நடிக்க போகிறாங்க. எதிர்நீச்சல் சீரியல் புது அஞ்சனாவாக நடிக்க போகிற ஸ்வேதா அவங்களுக்கு எங்களோட வாழ்த்துக்களை நாங்கள் இங்கே தெரிவிச்சுக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனலுக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.